கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். தேவ ஜனமே, அடிமையின் ரூபம் என்று நாம் சாதாரணமாக படித்து விடுகிறோம். ஆனால் ஒரு அடிமையை குறித்து நாம் தெளிவாய் அறிந்து கொண்டால் மாத்திரம்தான் ஆண்டவர் நமக்காக எவ்வளவு பெரிய காரியத்தை செய்தார் என்பதை நாம் முழுமையாய் உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு சாதாரணமான வேலைக்காரனுக்கு அவன் வேலை செய்வதற்காக குறிக்கப்பட்ட வேலை நேரம் இருக்கும். தன் கூலியை கேட்டு பெற்றுக்கொள்வதற்குரிய உரிமை போன்ற சில உரிமைகள் இருக்கும். ஆனால் ஒரு அடிமைக்கோ உரிமை என்பது அறவே இல்லை. அவனுக்கு கூலியோ குறிப்பிட்ட வேலை நேரமோ இல்லை. முறையிடவோ அல்லது முறுமுறுக்கவோ அவனுக்கு எந்த உரிமையும் இல்லை. இப்பூமியில் அவனுக்கு சொந்தமென யாதும் இல்லை. எல்லாமே அவனுடைய எஜமானால் அவனுக்கு ஈவாக கொடுக்கப்பட்டிருப்பவையே. யாதொரு காரணமும் காண்பியாமல் எந்த நேரத்திலும் அவைகளை அவனிடமிருந்து பறித்துவிட அவனுடைய எஜமானுக்கு எல்லா உரிமையும் உண்டு. ஒரு அடிமை எப்பொழுதும் மற்றவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டு தான் இருப்பான். மற்றவர்கள் தனக்கு பணிவிடை செய்வார்கள் என அவன் ஒருபோதும் எண்ணுவதில்லை. தன் எஜமானுடைய கால்களை கழுவுவது ஒரு அடிமையின் வேலையாகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களின் கால்களை கழுவினார். அவர்களில் அநேகர் மீன் பிடிக்கிறவர்களாயிருந்தார்கள். அண்ட சராசரங்களுக்கும் தேவனானவர் பரலோகத்தின் சகல மகிமையையும் துறந்து ஒரு பணிவிடைக்காரனாகும் பொருட்டாக அல்லது ஒரு அடிமையாகும் பொருட்டாக பூமிக்கு இறங்கி வந்ததை கற்பனை செய்து பாருங்கள். அது எவ்வளவு தாழ்மையை குறிக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு அடிமைக்கு பதவி உயர்வு பெற வேண்டும் என்ற எண்ணமோ வாஞ்சையோ இராது. கிறிஸ்துவை போன்ற தாழ்மையை பெற்றுக்கொள்ள நாம் விரும்புவோமாயின் நாம் ஒரு அடிமையின் ஆவிக்குள்ளவர்களாயிருக்க ஆயத்தமாயிருக்க வேண்டும். பூமிக்குரிய மேன்மையோ உயர்வையோ நாம் நாடி தேடுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. கிறிஸ்துவை போல நாமும் தாழ்மையின் ரூபம் எடுக்க வேண்டும். பாவத்திற்கு அடிமையாவது அல்ல, ஆண்டவருக்காய் நான் எதை வேண்டுமானாலும் இறங்கி செய்வேன், அவர் சொல்வதை சொல்லுகிற நேரத்தில் செய்யும்படியாய் நான் என்னை அவருக்கு அடிமையாய் ஒப்பு கொடுப்பேன் என்று நாம் அவருக்காக வாழும்போது அவருடைய உன்னதமான ஆசிர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அன்றைக்கு இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபம் எடுத்து பிதாவுக்கு எது சித்தமோ அதை மாத்திரம் அவர் செய்து கொண்டே இருந்தார். அவருடைய விருப்பம் என்று ஒன்றும் இல்லை. தம் சுய சித்தத்தை வெறுத்து பிதாவினுடைய சித்தத்தை செய்வதே எனக்கு போஜனம் என்று சொல்லி முழுமையாய் பிதாவின் சித்தத்திற்கு அடிமையாய் இருக்க ஒப்பு கொடுத்தார். ஆகவேதான் ஆண்டவர் அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார். இன்றைக்கு நாமும் பாவத்திற்கு அடிமையாயிராமல் இயேசு கிறிஸ்துவுக்கு, ஆண்டவரே இனி நான் உமக்காக எதை வேண்டுமானாலும் செய்வேன், எதை வேண்டுமானாலும் சகிப்பேன் என்று அவருக்கு அடிமையாகும் போது அவர் நம்மை உன்னதங்களில் உயர்த்துவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.